वाचस्पतिं विश्वकर्माणमूतये मनोयुजं वाजे अद्याहुवेम। स नो नेदिष्टाहवनानि जोषते विश्वशम्भूरवसे साधुकर्मा। भद्रं कर्णेभिः शृणुयाम देव भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः। स्थिरैरङ्गैस्तुष्टुवागुंशस्तनूभिः यशेम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति नः पूषा विश्ववेदाः स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ शान्ति शान्ति शान्तिः।
பரோக்ஷ பிரியா இவ ஹி தேவாः ஆத்மன்னாத்மன்னித்யா மந்த்ரயதா தஸ்மை தசமகும் ஹூத பிரத்யசுணோத் சதசஹூதோ பவத் தசஹூதோ ஹவை நாமேஷः தம் வா ஏதம் தசஹூதம் சந்தம் தசஹோதேத்யாச்சக்ஷதே பரோக்ஷேன பரோக்ஷ பிரியாரி வகி தேவாः. பகவான் கோவர்த்தன மலையை 7 நாட்கள் தூக்கி கோகுலத்திலே இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளையும் காக்கின்றான். அப்பொழுது இந்திரனானவன் தன்னுடைய தவறை உணர்ந்து ஸ்ரீ கிருஷ்ணனை சரணாகதி பண்ணி ஸ்தோத்திரம் செய்கிறான். ஸ்ரீமத் பாகவதத்திலே இந்திரகிருத ஸ்தோத்திரம் என்று உண்டு. அதிலே நமஸ்துப்யம் பகவதே புருஷாய மகாத்மனே வாசுதேவாய கிருஷ்ணாய சாத்வதாம் பதஜே நமஹ. ஸ்வச்சந்தோபாத்ததேகாய விசுத்த ஞானமூர்த்தயே சர்வஸ்மை சர்வபீஜாய சர்வபூதாத்மனே நமஹ. எல்லா விதமான ஜீவராசிகளுக்கும் பீஜமாக ஆதாரமாக இருக்கக்கூடியவன் என்றும், எல்லா பூதங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் ஆத்மாவாக இருக்கக்கூடிய கிருஷ்ணாய வாசுதேவாய உன் பொருட்டு நமஸ்காரம் என்று இந்திரனானவன் எம்பெருமானை அங்கே சேவித்து தன்னுடைய அபராத க்ஷமாபணத்தை தெரிவித்துக் கொள்கிறான். ஆக இந்திரனுக்கு கோபம் வரக்கூடியதான காரணம் என்ன என்று கேட்டால், அவனுக்கு சேர வேண்டியதான அன்னத்தை கிருஷ்ணனானவர் தடுத்தார் என்பதினாலே. அதன் பின்னரே சுரபி என்று சொல்லக்கூடியதான தேவ பசுவானது பாலை பொழிந்து கோவிந்தன் என்று பட்டாபிஷேகமானது எம்பெருமானுக்கு நடக்கின்றது.
ஆக இந்த பூலோகத்திலே எல்லோருக்கும் அத்தியாவசியமாக இருக்கக்கூடியது அன்னம். அந்த அன்னம்தான் எல்லா ஜீவராசிகளுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது என்பதினால் அந்த அன்னத்தை பெற வேண்டி நாம் அக்னியை பிரார்த்திக்கிறோம். அக்னியானவன் என்ன சொல்கிறான் என்று கேட்டால், எங்கெங்கெல்லாம் அக்னியை கொண்டுதாக, அதாவது அக்னியை வைத்து நாம் பூஜை செய்கின்றோமோ அங்கே எல்லா தேவதைகளும் நித்தியவாசம் செய்கின்றார்கள் என்று. ஆகையால் தான் நாம் எந்த காரியம் செய்தாலும் அதிலே அக்னியை பிரதானமாக வைத்து செய்கிறோம். இந்த அக்னியானவன் எப்பேற்பட்டவனாக இருக்கிறான் என்று சொன்னால், சத்வாரி ஸ்ருங்காத்ரயோ அஸ்ய பாதாத்வே சீருஷே சப்தஹஸ்தாசோ அஸ்யாம் த்ரிதா பத்தோ ரிஷபோ ரோரவீதி மகோ தேவோ மத்யாகும் ஆவிவேஷா. அக்னியிலே எல்லா தேவதைகளும் நித்தியவாசம் செய்கின்றார் என்று வேதம் சொல்கிறது. அக்னியானவர் எப்பேற்பட்டவராக இருக்கின்றார் என்று சொன்னால், ஒவ்வொரு தேவதைகளுக்கும் எந்தெந்த காலங்களிலே எந்த விதமான ஆகாரமாக வேண்டுமோ அந்த விதமான ஆகாரத்தை மாற்றிக் கொடுக்கக்கூடியதான திறமை உடையவராக இருக்கக்கூடியவர் அக்னி பகவான். ஏன் அக்னி பகவானை பிரார்த்திக்கிறோம் என்று சொன்னால், வேதத்திலே முதன் முதலிலே அக்னியை பற்றி பலவிதமாக சொல்லியிருக்கிறது. அதிலே முதன் முதலிலே ரிக்வேதத்திலே ஆரம்பிக்கும் பொழுதே அக்னிமீலே புரோஹிதம் யக்ஞஸ்ய தேவ மிருத்விஜம் ஹோதா ஆரகும் ரத்னதாதமம் என்று அக்னியை ஸ்தோத்திரம் செய்து வேதமானது ஆரம்பிக்கின்றது. ஆக அக்னிர் அவமோ தேவதானாம், முதல் தேவதையாக அக்னியானவன் சொல்லப்படுகிறான். வைகானச ஆகமத்திலே கூட சொல்லும் பொழுது சொல்லுவார்கள், அதாக்னௌ நித்ய ஹோமாந்தே விஷ்ணோர் நித்யார்ச்சா பவதி சர்வதேவார்ச்சா அக்னிர்வை தேவானாம் அவமோ விஷ்ணு பரமஹா தஸ்மாத் தேவதா இதி பிராமணம் தஸ்மாத் கிருஹே தேவாலயே வா பரமம் விஷ்ணும் பிரதிஷ்டாப்ய சாயம் பிராதஹ ஹோமாந்தே அர்ச்சயதி இதி. ஒருவன் எம்பெருமானுக்கு பூஜை செய்வதற்கு முன்னால் காலை வேளையிலும் மாலை வேளையிலும் ஹோமத்தை செய்து அந்த ஹோமத்தின் முடிவிலே பரமமாக இருக்கக்கூடியதால் விஷ்ணுவை பூஜனை செய்ய வேண்டியது என்று. இதைத்தான் நாம் இன்றும் பல கோவில்களிலே நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் காலையிலே திருவாராதனம் என்று சொல்லுவார்கள். இந்த திருவாராதனம் ஆரம்பித்தவுடன் திருவாராதனத்துக்கு பின்னர் நித்திய ஹோமம் என்று உண்டு. அந்த நித்திய ஹோமமாக இருக்கக்கூடியதான அக்னி பூஜனையை செய்து பின்னர் பலியை சாய்த்துவிட்டு அதன் பின்னரே எம்பெருமானுக்கு திரை திறந்து கற்பூர ஹாரத்தி முதலியவைகளை செய்வார்கள். ஆக முதலிலே நாம் உபாசிக்க வேண்டிய தேவதையாக இருக்கக்கூடியவன் அக்னி. இந்த அக்னியை வேதம் கொண்டாடுகிறது. வேதத்தை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் எம்பெருமானுக்கே வேதத்தின் மூலமாகத்தான் நாம் அவனை சேவித்தால் எம்பெருமானுக்கு மிகவும் சந்தோஷமாம். இதை தான் முன்னாடியே நான் சொன்னேன். வேதத்திலே சொல்லக்கூடியது அதன் மூலமாக உபாசனை செய்யக்கூடியது பெரிய திருப்பாவாடை என்று சொன்னேன். பெரிய திருப்பாவாடை என்றால் அன்னகூட உற்சவம் என்று நாம் இவ்வளவு தூரம் சொன்னோமே, அதற்கு காரணம் பெரிய திருப்பாவாடை என்று. சிறிய திருப்பாவாடை என்று சொன்னோம் என்றால் பகவானுடைய நாம சங்கீர்த்தனத்தை செய்வது, அதாவது எம்பெருமானின் பெயரை சொல்லுவது, கிருஷ்ணா நாராயணா கோவிந்தா என்று சொல்வதே சிறிய திருப்பாவாடை என்று பெரியோர்கள் சொல்லுவர். இதிலே இந்த நாமங்களை சொல்லி நாம் போனால் நமக்கு நல்ல கதி. ஆனால் சர்வேஜனா சுகினோ பவந்து என்பதை போல இந்த உலகிலே இருக்கக்கூடிய எல்லோரும் சுகமாக இருக்க வேண்டும் என்றால் நாம் வேதத்தை கொண்டுத்தான் நாம் பூஜனை செய்ய வேண்டும் என்கிறார் ஆழ்வார். அதுவும் எப்படி என்று கேட்டால், வென்று எவனொருவன் வேதத்தை கொண்டு எம்பெருமானை பூஜிக்கவில்லையோ அன்று அவன் சாப்பிடுவதும் சாப்பிடாதது மாதிரி, அதாவது அன்று அவன் பட்டினியாக இருந்த நாள் என்று சொல்கிறார். கண்ணா நான் முகனை படைத்தானே காரணா கரியாய் அடியேன் நான், உண்ணா நாள் பசியாவதொன்றில்லை ஓவாதே நமோ நாராயணாவென்று என்னா நாளும் ரிக் யஜு சாம வேத நான் மலர் கொண்டு உணபாதம் நன்னா நாள் அவை தத்துருமாகில் அன்று எனக்கவை பட்டினி நாளே. வேதமில்லாத பூஷணையானது எம்பெருமானுக்கு ஏற்றுவதில்லையாம். ஆகையால் அன்று என்னைக்கு நான் ரிக் யஜுஸ் சாமம் என்று சொல்லக்கூடிய வேதத்திலே சொல்லப்பட்ட ருக்குகளை நான் சொல்லாமல் பூஜனை செய்கின்றேனோ அன்றெனக்கு பட்டினி நாள் என்று ஆழ்வார் சொல்கிறார். இதைத்தான் நாம் இன்றும் கோவில்களிலே அனுஷ்டானத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறோம். விஷ்ணு ஆலயங்களிலே பார்த்தால் மந்திர புஷ்பம் என்று சொல்லுவார்கள். இந்த மந்திர புஷ்பம் என்பதற்கே வேத ஆரம்பம் என்றே ஒரு பெயர். மந்திர புஷ்பம் என்றால் மந்திரங்களின் தொகுப்பை கொண்டு தொடுக்கப்பட்டதாக இருக்கக்கூடிய புஷ்பம் என்று அர்த்தம். அதன் முதல் முதலிலே ருக்வேத ஆரம்பமும் யஜுர்வேத ஆரம்பமும் சாமவேத ஆரம்பமும் அதர்வ வேத ஆரம்பமும் சொல்லி கிரஹ்ய சூத்திரம் என்று சொல்லுவார்கள். அப்புறம் எல்லா விதமான ஸ்லோகங்களை சொல்லி பூரணம் பண்ணுவார்கள். இதற்கு பெயர் மந்திர புஷ்பம் என்று சொல்லுவார்கள் வைஷ்ணவ ஆலயங்களிலே. சிவாலயங்களிலே சொல்லும் பொழுது அவதாரையா என்று சொல்லுவார்கள். இதை ஆரம்பத்திலே அல்லாமல் யாகமோ யஜ்ஞமோ முடிந்த பின்னர் கடைசியிலே கற்பூர ஆரத்திக்கு பின்னர் அவதாரையா என்று சொல்லி ஒவ்வொன்றாக யஜுர்வேதம் அவதாரையா, சாமவேதம் அவதாரையா, ரிக்வேதம் அவதாரையா, அதர்வ வேதம் அவதாரையா என்று சொல்லி அவதாரையா அவதாரையா என்று சொல்லி இதை சொல்லுவார்கள். ஆக எல்லா ஆலயங்களிலும் இந்த ரிக் யஜு சாம வேத நான் மலர் கொண்டே எம்பெருமானை பூஜிக்கிறார்கள் என்று நாம் தெரிந்து கொள்கிறோம்.
இந்த வேதங்கள் மூலமாகத்தான் நாம் எம்பெருமானை பூஜிக்க வேண்டும் என்று ஆகமங்களும் சொல்கின்றன, ஆழ்வார்களும் சொல்லுகின்றார்கள். மேலும் வேதத்திலே முக்கியமாக நமக்கு சகல பலன்களையும் கொடுக்கக்கூடியவர் அக்னி பகவான். ஆகையால் தான் 4 வேதங்களிலும் அக்னியை பிரதானமாக வைத்து முக்கியமாக வைத்து எல்லாவற்றையும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த அக்னியானவர் முக்கிய தேவதையாக இருப்பதினால் ரிக்வேதத்திலே முதன் முதலிலே அக்னி சூக்தம் என்று முதன் முதலிலே அக்னிக்காக படிக்கப்படுகிறது. 10 மண்டலங்கள் இந்த ரிக்வேதத்திலே அடங்கியுள்ளன. இவற்றிலே பல சூக்தங்கள் முக்கியமாக சூக்தங்களாக உள்ளன. இவற்றிலே மருந்துகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒருவருக்கு தனம், தானியம், செல்வங்கள் போன்றவைகள் வேண்டுமென்றால் அவற்றுக்கும் மந்திரங்கள் ரிக்வேதத்திலே படிக்கப்பட்டிருக்கின்றன. ரிக்வேதம் இருப்பதிலேயே தொன்மையான வேதம். அதுவும் இரண்டு இரண்டு ரிக்குகளாக வரிகளாக இருப்பதினால் அதற்கு ரிக்வேதம் என்றும் பெயர் வந்தது. மிகவும் பிரசித்தமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ சூக்தம் என்று பிராட்டியை பற்றியதாக இருக்கக்கூடிய சூக்தமும் ரிக்வேதத்திலே தான் படிக்கப்பட்டிருக்கிறது. ரிக்வேதத்திலே முக்கியமான பிரதான தேவதைகளாக அக்னி, இந்திரன் இவர்கள் சொல்லப்படுகிறார்கள். மேலும் இதிலே வருணன், உஷை, அஸ்வினி தேவர்கள், விஷ்ணு, ருத்ரன், பூஷா, சோமன் முதலிய தேவதைகளும் படிக்கப்படுகின்றனர். இவர்களுக்கென்று சூக்தங்களும் இவர்கள் மூலமாக, இவர்களை உபாசிப்பதின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடியதான பலன்களும் ரிக்வேதத்திலே காணப்படுகிறது. ரிக்வேதத்திலே காணப்படுகிறது தான் முதன் முதலிலே ஆதாரமாக முக்கியமாக சொல்லும் பொழுது அதிகமாக படிக்கப்பட்டிருக்கக்கூடிய தேவதைகள் ரிக்வேதத்திலே என்று சொல்லுவார்கள். ரிக்வேதத்திலே பலவிதமான மந்திரங்களின் பெருமையை நாம் அறிந்து கொள்ளலாம். மேலும் ரிக்வேதத்தின் மூலமாக நாம் முக்கியமாக உபாசிக்கக்கூடியது அக்னி என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆக அக்னியும் அக்னிக்கு அதிஷ்டான தேவதையாக இருக்கக்கூடியதான விஷ்ணுவும் அங்கே பல இடங்களில் சொல்லப்படுகிறது. ஆகையால் தான் சொல்லுவார்கள், ஆகாஷாத் பதிதம் தோயம் யதா கச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரஹ கேசவம் பிரதி கச்சதி என்று. எந்த தேவதைகளுக்கு நாம் எவ்வளவுதான் எப்படித்தான் நமஸ்காரம் செய்தாலும் அது கடைசியிலே கேசவன் என்று சொல்லக்கூடியதான எம்பெருமானை சென்று அடைகின்றன. அதே போன்று அக்னி சர்வா தேவதாகா, அக்னியிலே நாம் இடக்கூடியதான ஆகுதிகளை அந்தந்த தேவதைகளின் பெயரை சொல்லி நாம் எவ்வளவுக்கு அவ்வளவு செய்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த தேவதைகளின் பிரீதியான அனுகிரகத்தினாலே நமக்கு எல்லா விதமான பெருமையும் எல்லா விதமான செல்வமும் கிடைக்கிறது என்று ரிக்வேதத்திலே சொல்லப்படுகிறது. ஆக முக்கியமாக ரிக்வேதமானது மற்ற எல்லா வேதங்களை காட்டிலும் ஆதாரமாக இருக்கக்கூடியது. இந்த ரிக்வேதத்திலே ஓதப்படுபவர் ஹோதா என்று பெயர். இவரைத்தான் தேவதைகளை கூப்பிடக்கூடிய ஆஹ்வான கர்த்தா என்று சொல்லுவார்கள். யாகத்திலே எந்த யஜ்ஞமோ யாகமோ நடக்கும் பொழுது அந்த இடத்திலே தேவதைகளை கூப்பிடுவதற்கு ஆஹ்வானம் என்று பெயர். அந்த ஆஹ்வானத்தை செய்யக்கூடியவர் இந்த ரிக்வேதத்தை அத்தியனம் செய்தவராக படித்தவராகவே இருப்பார். அவரைத்தான் ஹோதா என்று சொல்லுவார்கள். அவர்கள் தேவர்களை கூப்பிட்டு இந்த யாகமானது செவ்வனே நடந்து எல்லோருக்கும் நன்மை பயக்க வேண்டும் என்று கூறுவர். ஆக அக்னியை ஆதாரமாக உடைய இந்த ரிக்வேதமானது நமக்கு சகலவிதமான செல்வங்களையும் சகலவிதமான ஞானங்களையும் கொடுக்கக்கூடியது. ஆகையால் மேன்மேலும் நாம் இந்த ரிக்வேதத்திலே இருக்கக்கூடியதான தேவதைகளின் தன்மையும் அவர்களின் சொரூபத்தையும் நாம் காண்போம்.